சவுதி தமிழ் கலாச்சார மையம் அண்மையில் ஒருங்கிணைத்திருந்த சூரரை போற்று என்கிற நிகழ்வில் பங்கேற்க இயலாத நிலை எண்ணி வருந்தினேன். அந்த நிகழ்வில் விழாநாயகனாக சூரரை போற்று என்கின்ற அந்த புகழுக்குரிய மனிதராக சவுதி அரேபியா தமிழர்களின் துயர் துடைக்க நீளுகின்ற கரங்களுக்கு சொந்தக்காரராக தமிழர் என்கின்ற அந்த ஒற்றை வளையத்தில் அவரை சுருக்கிவிட முடியாது என்று சொன்னாலும் இயல்பிலேயே அவர் தமிழராக இருக்கிற காரணத்தால் அந்த உரிமையின்பால் அவர் தமிழ் சமூகம் கொண்டாடத்தக்க மனிதராக இருக்கிறார் என்கின்ற அந்த நிலையிலிருந்து மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆறு நிறுவனங்களிடமிருந்து இரண்டு உலக சாதனைகளை பெற்றிருக்கின்ற யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியினுடைய முதன்மை செயல் அதிகாரியாகவும் அதன் நிர்வாக இயக்குநராகவும் பரந்துபட்டு இருக்கக்கூடிய வளைகுடா நாடுகளில் தொழில் பரப்பி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வில் ஒளியேற்றுகிற விடிவெள்ளியாக திகழ்கின்ற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் இன்னும் ஆயிரம் பிறை கண்டு பல நூறு வெற்றி சரித்திரங்கள் படைத்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் துயர் துடைக்கின்ற அந்த கரங்கள் லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வில் ஒளியேற்றுகிற கரங்களாக மிளிர வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களை அவருக்கு இந்த நேரத்தில் நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மலைக்கோட்டை மாநகரில் எத்தனையோ தொழில் நிறுவனங்களினுடைய அதிபர்கள் உருவாகியிருந்தாலும் தான் சேர்க்கிற பொருளெல்லாம் தனக்கே கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த குறுகிய பார்வை அவரிடத்தில் ஒருபோதும் இருந்ததில்லை. தனக்கு கிடைக்கிற எல்லாமும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பரந்துபட்ட பார்வை அவரிடம் இருக்கிற காரணத்தால் தான் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய செல்வத்தை பிறருக்கு பகிர்ந்தளித்து மகிழக்கூடிய மனிதராக அவர் நின்று நிலைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய அன்பில், அவருடைய நட்பில் மகிழக்கூடிய வாய்ப்பினை சவுதி தமிழ் கலாச்சார மையத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய நண்பர் ரஹமத்துல்லா அவர்கள் மூலமாக நானும் பெற்றிருக்கிறேன் என்று நினைக்கின்ற பொழுதெல்லாம் இதயத்தில் ஓராயிரம் பட்டாம்பூச்சிகள் சிறகடித்து பறப்பதை போன்ற மகிழ்ச்சி என்னுள் ஏற்படுவது உண்டு. அண்ணன் பத்ருதீன் அப்துல் மஜீத் இன்னும் நூறாண்டு காலம் தமிழ் சமூகத்துக்கு, இந்திய சமூகத்துக்கு, இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மானுட சமூகத்துக்கு அவரால் இயன்ற எல்லா உதவிகளையும் செய்து வாழ வழியில்லாமல் இருக்கக்கூடிய வாழ்வற்றோருக்கு வாழ்வளிக்கக்கூடிய மனிதராக வல்ல இறைவன் அவரை உயர்த்த வேண்டும், அவர் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் அவரை வாழ்த்துகிறேன். ஆறு நிறுவனங்கள் இரண்டு உலக சாதனைகளுக்காக அவருக்கு விருதினை தந்திருந்தாலும் அது அவர் ஓடிய ஓட்டங்களுக்கு போதாது, அவருடைய உயரத்துக்கு அது போதாது என்கிற காரணத்தால் இன்னும் பல நூறு விருதுகள் அவரிடம் வந்து குவிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன். இத்தனை புகழுக்குரிய மனிதர் இரண்டு பிரிவுகளில் ஆறு நிறுவனங்களிடமிருந்து உலக சாதனை விருதை பெற்றிருக்கக்கூடியவரை அன்னை தமிழ்நாடு ஆராதித்து மகிழ்ந்திருக்கிறது. ஆம், நான் உண்மையிலேயே எண்ணி பார்க்கிறேன். கடலலைகளின் தாலாட்டிலே அமையப்பெற்றிருக்கின்ற பல்லவ பேரரசின் துறைமுகப்பட்டினமாக திகழ்கின்ற மாமல்லபுரத்தில் இயங்கி வருகிற மல்லை தமிழ்ச்சங்கம் சோழமண்டலத்திலிருந்து அவர் உயரம் தொட்டிருக்கிற காரணத்தாலோ என்னவோ தெரியவில்லை, சோழமண்டலத்தின் முடிசூடா மன்னனாக முடிகளை சூடி இந்த நாட்டிற்கு தமிழனினுடைய வீரத்தையும் கல கலையையும் பறைசாற்றி இருக்கக்கூடிய மாமன்னன் ராசராசன் பெயரால் அவருக்கு விருது வழங்கி மல்லை தமிழ்ச்சங்கம் கௌரவித்திருக்கின்றது. அவருடைய உழைப்புக்கு, அவர் செய்திருக்கிற சாதனைகளுக்கு இவையெல்லாம் போதுமானதாக இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்வேன். அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பதுதான் உலகம் முழுவதும் பரவியிருக்கக்கூடிய என்னை போன்ற தமிழர்களினுடைய எண்ணமாகவும் வண்ணமாகவும் இருக்கின்றது. எனவே அவருக்கு மிக விரைவில் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் இந்திய ஒன்றிய அரசின் சார்பிலும் விருதுகளை வழங்கி கௌரவிக்கின்ற நாள் நிச்சயம் வரும் என்கின்ற என்னுடைய எண்ணத்தையும் நான் வெளிப்படுத்துகிறேன். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதையும் நான் அறிவேன். எனவே அண்ணன் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் மிக விரைவில் அரசுகளால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு மனிதராக வருவார் வருவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.